ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, வறுமை நீங்கி செல்வ செழிப்பை பெறணும்னு சொன்னால் நாம் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நன்றாக வாழ்ந்த குடும்பம் செல்வ செழிப்பிற்கு எந்தவித பஞ்சமும் இல்லாமல் இருந்தாங்க. திடீரென்று ஏதோ ஒரு சூழ்நிலையால் வறுமை நிலைக்கு வந்து தள்ளப்பட்டு வாழ்வதற்கே வழி இல்லாமல் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தங்களுடைய இழந்த செல்வத்தை திரும்ப பெறுவதற்கும் அதே சமயம் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லி ஆசைப்படுறவங்களும் இந்த ஒரு செடி வர பிரசாதமாக தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட செடி என்ன என்றும் அதை எப்படி வளர்க்கணும்னு சொல்லி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒவ்வொரு செடிகளுக்கும் வந்து ஒவ்வொரு விதமான பலன்கள் வந்து இருக்கிறது. தெய்வீக ஆற்றல் நிறைந்த செடிகள் என்று சில செடிகள் வந்து இருக்கிறது. வாஸ்து ரீதியாக இருக்கக்கூடிய தோஷத்தை வந்து நீக்கக்கூடிய செடிகள் என்றும் சில செடிகள் வந்து இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்திற்காக பயன்படுத்தக்கூடிய செடிகள் என்றும் சில செடிகள் வந்து இருக்கிறது. அதே போல தான் நம்மளுடைய வறுமை நிலையை வந்து நீக்கி செல்வ வளத்தை வந்து அதிகரிப்பதற்கும் சில செடிகள் வந்து இருக்கிறது. அந்த செடிகளில் ஒரு செடியை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். பொதுவாக நாம் செய்யக்கூடிய செயல்களில் வந்து நமக்கு வெற்றிகள் உண்டாகணும்னு சொன்னால் வெற்றிலையை வந்து நாம் பயன்படுத்துவோம் இல்லையா? வெற்றிலை தீபம் ஏற்றுவது, வெற்றிலை மாலை கட்டி தெய்வங்களுக்கு சாற்றுவது, அல்லது வெற்றிலை பிரசன்னம் வந்து பார்ப்பது, இப்படி வெற்றிலையை பயன்படுத்தி பல விதங்களை நம்ம வழிபாடுகளில் பரிகாரங்கள் எல்லாம் செய்வோம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த வெற்றிலை கொடியை தான் நாம் நம்மளுடைய வீட்டில் வாங்கி வைத்து வளர்க்கணும். மகாலட்சுமியின் அம்சம் கொண்ட இந்த வெற்றிலை என்பது இரண்டு வகைகளில் இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா சாதாரணமான ஒரு வெற்றிலை, மற்றொன்று வந்து கரு வெற்றிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாம் நம்மளுடைய வீட்டில் வைத்து வளர்க்க வேண்டிய வெற்றிலை கொடி என்பது வந்து கரு வெற்றிலை கொடி. இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமியில் வாங்கலாம். நீங்கள் பௌர்ணமி நாளில் வந்து நீங்கள் வாங்கிட்டு உங்களுடைய வீட்டின் ஈசானி மூலை என்று கூறக்கூடிய வடகிழக்கு மூலையில் வந்து இந்த செடியை நீங்கள் வைக்கணும். வீட்டில் வந்து இடவசதி இருந்தால் வந்து தரையிலேயே வைத்து வைக்கலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இடவசதி இல்லைன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் தொட்டிலில் வைத்து வளர்க்கலாம். இந்த செடியை வந்து நாம் நடுவதற்கு முன்பாக இந்த நாணயங்களை வந்து பள்ளத்திற்குள்ளே போட்டு அதற்கு மேலே வந்து இந்த செடியை வைத்து மண்ணால் வந்து மூடணும். பிறகு வந்து தண்ணீர் ஊற்றி மஞ்சள் குங்குமம் போட்டு கைப்புற தீபங்கள்லாம் வந்து நீங்கள் ஆராதனையெல்லாம் காட்டி தொட்டு வணங்கணும். இந்த செடி எந்த அளவிற்கு வந்து செழிப்பாக வளர்க்கிறதோ பார்த்தீங்கன்னா அந்த அளவிற்கு உங்களுடைய வீட்டில் செல்வ வளர ஆரம்பிக்கும். அதாவது ஒவ்வொரு மாதத்திலும் வளரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று இந்த வெற்றிலை கொடிக்கு வந்து மஞ்சள் குங்குமம் போட்டு நீங்கள் கைப்புற தீபம் எல்லாம் காட்டி நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். மகாலட்சுமியின் அருளால் உங்களுடைய வறுமை நிலை வந்து படிப்படியாக வந்து விலகும். மகாலட்சுமியின் அம்சம் கொண்டதாகத்தான் இந்த வெற்றிலை வந்து இருக்கிறது என்பதால் வந்து இப்படி துளசி செடிக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே போல் வந்து வெற்றிலை கொடிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். வறுமையற்ற செல்வ செழிப்பான வாழ்க்கையை வந்து வாழலாம் அப்படின்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.